பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, நிறை வார்த்தை பதினொன்று. அவர் தம் துன்ப வாழ்வின் பயனை கண்டு நிறைவடைவார். நேரியவராகிய என் ஊழியர் தம் அறிவால் பலரை நேர்மையாளராக்குவார். அவர்களின் தீச்செயல்களை தாமே சுமந்து கொள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு பேசுவதற்காக, அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்பதற்காக முழு மனதோடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நற்கருணையில் இருந்து ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆண்டவருடைய அருளை பெற்றிருக்கிறீர்கள் என்றால் அந்த அருள் உங்களில் இருந்து வெளிப்படுவதை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். இதுதான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முத்திரையாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு பேச வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய நம்பரை கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் அதன் வழியாக உங்களுடைய குறும் செய்திகளை வாட்ஸ்அப்பிலே அனுப்பலாம். உங்களு உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் அந்த விண்ணப்பங்களை பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் எல்லோருமே சுமையோடு இருக்கின்றோம். அப்படித்தானே? ஏதோ ஒரு பிரச்சனையோடு இருக்கின்றோம். ஏதோ ஒரு கவலை நம்முடைய உள்ளத்தில் நம்மை அழுத்தி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. மனம் உடைந்து போய் இருக்கின்றோம். நம்முடைய கவலை கண்ணீராக வெளியிலே வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எப்படியாவது இந்த உலகத்தில் இருந்து எனக்கு ஒரு மீட்பு கிடைக்காதா என்கின்ற மன வருத்தத்தோடு இருக்கலாம். ஆண்டி முதல் கோடீஸ்வரன் வரை இவ்வாறு நினைத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சுமை அழுத்தக்கூடும் அழுத்தும் பொழுது அவனால் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியாது. ஆனால் ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பதை உணரும் பொழுது நம்மளுடைய சுமை எளிதாக இருக்கும். ஆண்டவர் நமக்கு நிறை வாழ்வை தருவதற்காகவும் நம்மை நேரியவர்களாக மாற்றுவதற்காகவும் அவர் நம்மளுடைய தீ செயல்களை சுமந்து கொண்டார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தந்தை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாற வேண்டுமே என்றால் முதலில் நேர்மையாளராக இருக்க வேண்டும். நேர்மையாளராக இருக்க வேண்டுமே என்றால் உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து நீங்கள் வெளியிலே வரக்கூடிய பிள்ளைகளாக இந்த நாளிலே இருக்க வேண்டும். உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அவனுடைய தீய செயல்களும் அவனுடைய பாவமாக இருக்கின்றது. எனவே தான் நாம் பாவத்தில் விழுந்து விடாதபடி, பாவ சிக்கலில் விழுந்து விடாதபடி, தூய்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு வான தூதரை ஆண்டவர் நமக்கு காவல் தூதராக கொடுத்திருக்கின்றார். நாம் என்ன செய்கின்றோம்? அந்த காவல் தூதரை நம்மை விட்டு விரட்டி விட்டு நாம் மனம்போன வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்பொழுதும் நமக்கு பக்க பலனாய் இருக்கின்றார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கின்றேனே, எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு யார் உதவி செய்வார், நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். சுமையோடு நீங்கள் இருக்கலாம். என் சுமையை தாங்கிக் கொள்ள யாராவது இருக்கிறார்களா என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே, நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் ஆண்டவர் கைவிடப்பட்டதை போல நினைக்கலாம். ஆண்டவர் என்னை விட்டு வழி விலகி சென்று விட்டார் என்று நினைக்கலாம். ஐயோ நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன் என்று நினைக்கலாம். எனக்கு யாரும் இல்லையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய சுமையை கொல்கத்தாவில் சுமந்து தீர்த்து அந்த மண்டை ஓடு என்னும் இடத்திற்கு சென்றாரே, அந்த கடவுளை தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களுடைய சுமைகளை எளிதாக மாற்றுவார். ஹல்லேலூயா. எனவே அவருடைய பேர் இரக்கம் என்ன என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் நேர்மையில் நிலைநாட்ட பெறுவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவருடைய இரக்க செயல்கள் நம்மோடு கூட இருந்து செயலாற்றும். ஏனென்றால் அவர் பரிசுத்தராய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் உங்களுடைய தீ செயல்களையும் என்னுடைய தீ செயல்களையும் சுமந்து தீர்த்தவர் நம்மை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையிலே, அடிமை தலை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் அடிமை என்றால் ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஆண்டவருடைய மகிமையும் மாட்சியும் இழக்கக்கூடிய வேளையிலே அவன் அடிமையாகி போய்விடுகின்றான் சாத்தானுடைய கரத்திலே. எனவே தான் ஒரு மனிதன் அடிமையாய் மாறிய பிறகு அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியிலே வருவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஒருவர் சிகரெட்டு குடிக்கவர்களாக இருக்கலாம், அல்லது மது அருந்துறவர்களாக இருக்கலாம், விபச்சார பழக்கங்கள் செய்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம், பண பேயோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம், பொருள் செல்வத்தின் மீது அதிகமாக நம்பிக்கை கொண்டு பணம் பணம் பொருள் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். இவர்கள் எல்லாம் அதிலே ஊறி போய் அதை பற்றிய இரவும் பகலும் சிந்தித்து அவற்றிற்கு அடிமையாய் இருக்கிறபடியினால் லஞ்சம் வாங்கி கொண்டு பாவத்தை பற்றி கவலைப்படாதபடி, ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி கவலைப்படாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் அவர்கள் முதிர்ந்த வயது அடையும் பொழுது அவர்களுடைய சுமைகளே, அவர்களுடைய பாவங்களே மிகவும் சுமையாக இருக்கின்றன. அவர்களால் சுமக்க முடிவது இல்லை, அவர்களால் வாழ முடிவது இல்லை. அவை எல்லாவற்றையும் எளிமை எளிமையாக மாற்ற இந்த நேரத்திலே நற்கருணை நாதர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, கலங்காதபடி எப்படிப்பட்ட சுமையாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் தான் நினைக்கலாம், என்னுடைய குடும்பத்தை சுமந்து கொண்டு இருப்பதே நாதான் என்று. நீங்கள் அல்ல, கடவுளை தேடினீர்கள் என்றால் கடவுள் உங்களுடைய சுமையை எளிதாக மாற்றி கொடுப்பார். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னுடைய சுமை உன்னை அழுத்தாது என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே அடிமை தலையை விட்டுவிட்டு நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய வேதனைகளையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரை தேடி வந்து அவருக்கு முன்பாக இருந்து சுய ஆய்வு செய்து பாருங்கள். எந்த காரியம் உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு இடைவெளியை கொண்டு வந்து இருக்கின்றது, ஒரு பெரிய பிளவினை கொண்டு வந்து இருக்கிறது என்பதை நீங்கள் ஆய்ந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், ஆண்டவர் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அதே போல் கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையிலே ஒரு விரிசல் இருக்கிறது என்றால் இருவரும் தனித்தனியாக கடவுளுக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறு சிறிது ஆராய்ந்து பாருங்கள். எதிலே எந்த விஷயத்தில் தவறி விழுந்திருக்கிறீர்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஒரு குழந்தைக்கு தாய் தகப்பன் கற்றுக் கொடுப்பதை போல, ஒரு குழந்தைக்கு அவருடைய ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பதை போல ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். எனவே கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் சில மணி துளிகள் விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய சுமையை இறக்கி உமது கல்வாரி பாதத்திற்கு முன்பாக வைத்த பொழுது நீர் ஓடோடி வந்து எங்களை அரவணைத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி எங்களுடைய சுமையை எளிதாக மாற்றிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு இளைப்பாறுதலை தருவீராக. நீர் எங்களோடு கூட இருப்பீராக. உன்னத பலத்தை எங்களுக்கு தருவீராக. ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுப்பவற்றை தேர்ந்தெடுத்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. எசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்பு உள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் பொழுதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று. ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் வீற்றிருக்கின்றீர். ராஜாதி ராஜாவாகவும் சர்வ வல்லமை படைத்த தெய்வமாகவும் படைகளின் ஆண்டவராகவும் அரசர்களுக்கெல்லாம் அரசராகவும் நீர் வீற்றிருக்கின்றீர். உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. பிள்ளைகளை பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்கி பாவ கறைகளை அப்புறப்படுத்தி திடப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் உமதுக்கு கரங்களிலே உமது கல்வாரிய சிலுவைக்கு முன்பாக நாங்கள் தகன பலியாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் கொடுக்கக்கூடிய விடுதலை அண்மையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வார்களாக. இந்த நேரத்திலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மலைகளும் குன்றுகளும் இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு முன்பாக நடு நடுங்கும் என்பதை அறிந்து கொண்டு என் ஆண்டவர் மீது பற்றுறுதி கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கண்ணீரையும் கண்டதற்காக நன்றி ஆண்டவரே. அவருடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.